அர்த்தமுள்ள இந்து மதம் என்கிற நூலிலிருந்து கண்ணதாசனிடம் நான் கற்றது என்கிற தலைப்பில் துன்பம் ஒரு சோதனை என்கிற தலைப்பின் கீழ் பேச விளைகிறேன். அர்த்தமுள்ள இந்து மதம் என்கிற நூலின் மீது பலருக்கு விமர்சனம் கூட இருக்கலாம். ஆனால் இந்த தலைப்பு அந்த விமர்சனம் வைத்தவர்களையும் விடாத ஒரு தலைப்பு என நம்புகிறேன். ஏனென்றால் எல்லா மனிதர்களும் தங்களின் வாழ்க்கையில் இந்த சோதனை என்கிற ஒன்றை அடையாமல், சந்திக்காமல் சாதனை என்கிற ஒன்றை சந்தித்ததே கிடையாது. அப்படி என் தலைப்பு துன்பம் ஒரு சோதனை. அழகாக கண்ணதாசன் அந்த வரிகளிலே மிக நுட்பமாக பதிவு செய்கிறார். வெள்ளம் பெருகும் நதிகளும் ஒரு நாள் வறண்டு போகலாம். குளங்கள் கூட கோடையில் காய்ந்து மழைக்காலங்களில் நிரம்பி விடலாம். நிலங்கள் கூட காய்ந்துதான் பசுமையாக மாறுகிறது. மரத்தில் கூட இலை உதிர்ந்த பிறகுதான் அழகாக துளிர் விடுகிறது. ஆக ஒரு மனிதன் வாழ்க்கையில துன்பங்களை சந்திக்காமல் இருந்ததே இல்லை. அப்படி இன்பத்தில் உழன்றவர்களும் இல்லை, துன்பத்தை சந்திக்காதவர்களும் இல்லை என்று மிக அழகாக சொல்கிறார். நம்முடைய எல்லாருடைய வாழ்க்கையிலும் நிச்சயமா இந்த விஷயத்தை நம்ம சந்திச்சுட்டு தான் இருப்போம். என் வாழ்க்கையாக இருந்தாலும், பார்த்து கொண்டிருக்கக்கூடிய நேயர்களுடைய வாழ்க்கையிலாக இருந்தாலும் சரி, என்னை நெறிப்படுத்த அமர்ந்திருக்கக்கூடிய நம் ஐயாவினுடைய வாழ்க்கையிலாக இருந்தாலும் சரி, இந்த துன்பம் என்கிற ஒரு சோதனை நிச்சயமாக நடந்தே இருக்கும். ஒரு பகுதி வரவுன்னு சொன்னா இன்னொரு பகுதி செலவு. ஒரு பகுதி இன்பம்னு சொன்னா இன்னொரு பகுதி துன்பம். மிக அழகாக அது பலருடைய வாழ்க்கையில இருந்ததையும் சொல்றாரு. தன்னுடைய அனுபவத்தையும் கண்ணதாசன் அழகாக பதிவு செய்யறாரு. தன்னுடைய நண்பர் ஒருத்தர் ஆரம்ப காலகட்டத்துல எடுத்த முதல் படமே வெற்றி அடைந்து விட்டது. அடுத்த படம் எடுக்கிறார், தோல்வி. அடுத்த படம் தோல்வி, தோல்வி, தோல்வி என்று தோல்வியில் விழுந்து விட்டார். இன்னும் ஒரு நண்பர் இருந்தார், இன்னும் ஒரு பட இயக்குனர் இருந்தார். அவர் இந்த வெள்ளை கருப்பு பட காலத்திலேயே இருந்து ஆரம்பத்திலிருந்து இயக்குனராக இருந்தாராம். அந்த ஆரம்ப காலகட்டத்திலிருந்து வெற்றியடையாமல் தோல்வி, தோல்வி, தோல்வி என்றே வந்து கொண்டிருந்தாராம். இறுதியில் சென்னைக்கு சென்று இதுதான் இறுதியான படம் என்று நினைக்கும் போது அந்த படத்தில் வெற்றி அடைந்தாராம். அந்த படம் தெலுங்கு, மலையாளம், இந்தி என எல்லாவற்றிலும் வெற்றி பெற்றதாம். அந்த நடிகை ஒரு மிகப்பெரிய மாபெரும் நடிகையாகவும் அடையாளப்பட்டாராம். ஆக ஒரு வெற்றியை கண்ட பின்பு தோல்வி என்கிற ஒன்று இருக்கிறது. ஒரு தோல்விக்கு பிறகு ஒரு வெற்றி என்கிற ஒன்று உண்டு. நம்ம வாழ்க்கையில தோல்வியை பார்த்து துவண்டு போயிருவோம். அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு நம்ம வாழ்க்கை, நம்ம எதை தொட்டாலும் தோல்வி அடைஞ்சிருவோங்கிற மனநிலைமையில நம்ம பலரும் இருந்துட்டு இருக்கோம். ஆனால் அந்த தோல்வி அப்படின்னு சொன்னா அந்த தோல்விங்கிறது நமக்கான சோதனை.
அந்த சோதனையை கடந்தோதான் நம்ம வாழ்க்கையில சாதனை என்கிற ஒரு இடத்தை பிடிக்க முடியும். அதுல ரஷ்யாவில் இருக்கக்கூடிய லெனின் பல புரட்சிகளை நடத்தி இருப்பாரு. அப்பெல்லாம் புரட்சியில மக்களுக்காக அவர் பேசுகிற போது உடல்நிலை நன்றாக இருந்தது. ஆனால் அந்த புரட்சியிலே வெற்றி பெற்று அரசுக்கு வந்த பதவிக்கு வந்த பிறகு கொஞ்ச காலத்திலே உடல்நிலை சரியில்லாமல் போய்விட்டார் என்று அந்த நூலிலே பதிவு செய்திருப்பார். லெனினையும் இந்த துன்பம் என்கிற சோதனை விட்டதே கிடையாது. நன்றாக பேசி நன்றாக இருந்தவர்களும் ஒரு பெரிய பணக்காரன் ஆகிவிட்டான். ஆயிரம் நிலத்திற்கு ஆயிரம் வேலி நிலத்திற்கு ஒரு மிராசுதாரரா மாறிவிட்டார். மாறிய அடுத்த நாளே அரிசி சாப்பாடை உண்ணக்கூடாது, சுகர் இருக்கிறது என்று டாக்டர் சொன்னாராம். இந்த பசிக்கும் போது உணவு இருக்காது ஒரு காலத்தில், பசிக்கும் உணவு இருக்கும் ஒரு நேரத்தில், உணவு இருக்கு பசியே இல்லாமல் இருக்கக்கூடிய காலமும் இருக்கிறது என்று மூன்று விதமான மனநிலைகளை மிக நுட்பமாக பதிவு செய்திருப்பார். இதிலே மிக நுட்பமாக எனக்கு நான் படிச்சதுல வியந்து போனது, கண்ணதாசனிடமிருந்து நான் கற்றது என்னன்னா, வீழ்ச்சியில வாடவும் கூடாது, மகிழ்ச்சி அதாவது எழுச்சியில ரொம்ப மகிழ்ச்சி அடையவும் கூடாது. இதை நான் ஓசோவினுடைய வாழ்வின் உண்மை என்கிற கதையோடு பொருத்தி பார்க்க நினைக்கிறேன். ஒரு ராஜா இருந்தாராம். அந்த ராஜாவுக்கு ஒரு வைர மோதிரம் செய்யணும்னு ஆசை. அந்த வைர மோதிரத்துல ஒரு மூன்று வரி இருக்கக்கூடிய ஒரு செய்தியை எழுதணும்னு சொல்றாரு. பெரும் புலவர்கள் எல்லாம் முயற்சி செய்யறாங்க, முடியல, எழுதவே முடியல. அங்க அந்த ராஜாவின் வீட்டில் வேலை செய்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு முதியவர், இதை நான் எழுதி தரவா என்று கேட்டார். பெரிய புலவர்களாலே எழுதி தர முடியவில்லை, உங்களால் எழுதி தர முடியுமா என கேட்டபோது, ஆம், எழுதி தர முடியும். உங்கள் அப்பா ராஜாவாக இருந்த போது ஒரு சித்தர் வந்திருந்தார், அவருக்கு நான் பணிவிடைகளை செய்தேன், போகும்போது எனக்கு இந்த வாசகத்தை கொடுத்து விட்டு போனார் என்று சொல்கிறார். சரி, அதை எழுதி கொடுங்கள் என்று எழுதி மடித்து மோதிரத்தில் வைத்து விட்டார். சிறிது காலத்தில் பக்கத்து நாட்டு அரசன் போர் தொடுத்து வந்து விட்டான். போரிலே எல்லாவற்றையும் தோல்வியடைந்து விட்டு அந்த ராஜாவை கொலை செய்வதற்காக துரத்தி கொண்டு ஆட்கள் வருகிறார். அவர் குதிரை வண்டியிலே ஓடிக்கொண்டே இருக்கிறார். ஒரு மலை முகடு, மலை முகடுல அதுக்கப்புறம் வழியே இல்லை, ஒரு இடத்துல நின்னுட்டாரு. அப்பதான் யோசிக்கிறாரு, நான் ஆபத்தான காலகட்டத்துல படிச்சா எனக்கு உதவி செய்யற ஒரு ஒரு கடிதத்தை தான், ஒரு லெட் ஒரு மூன்று வார்த்தையை தான் எழுதி என்னுடைய மோதிரத்துல வைக்க சொல்லியிருந்தேன், அதை எடுத்து படிக்கலான்னு அந்த மோதிரத்தை எடுத்து அந்த செய்தியை படித்தார். அந்த செய்தி என்ன தெரியுமா? இதுவும் கடந்து போகும் என்று இருந்தது. படித்தவுடன் மனம் அமைதியானது. அவரை துரத்தி கொண்டு வந்த அந்த குதிரைகள் எல்லாம் சத்தம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைந்து வேறு வழி போய்விட்டார்கள். பிறகு படைகளை திரட்டி அந்த நாட்டையே வெற்றி பெற்று விட்டார் அந்த அரசன். வெற்றி பெற்ற மகிழ்ச்சியில் சந்தோஷமாக அந்த குதிரை வண்டியில் சென்று கொண்டிருக்கிறார். அப்பொழுது கீழிருந்து அந்த முதியவர் சொன்னார், இப்பொழுது அந்த மோதிரத்தை எடுத்து படியுங்கள், மோதிரத்தில் இருக்கும் செய்தியை படியுங்கள், அது ஆபத்தான காலத்தில் தானே படிக்க வேண்டும் என்றார். இல்லை, படியுங்கள் என்றார்.
அந்த மகிழ்ச்சி கொண்டாட்டத்தில் இருந்த அவர் அந்த செய்தியை எடுத்து படிக்கிறார். இதுவும் கடந்து போகும் என்று இருந்தது. அதனால் மனம் அமைதி கொண்டது. இதுதான் வாழ்க்கையில் உண்மை. எவ்வளவு பெரிய துன்பம் வந்தாலும் அது போயிடும், எவ்வளவு பெரிய இன்பமாக இருந்தாலும் அது நிலையில்லாதது என்று மிக நுட்பமாக அந்த கதையை அழகாக எழுதியிருப்பார். அந்த கதை தான் எனக்கு நினைவுக்கு வந்தது. ஒரு வெற்றி என்றால் நான் பெரிதாக ஆடிவிடக் கூடாது, தோல்வி என்றால் நான் பெரிதாக வாடிவிடவும் கூடாது. ஆக வாழ்க்கையில் இந்த இன்பம் துன்பம் என்பது இரவு பகல் போல, ஒரு நாணயத்தின் இரு பக்கம் போல. இன்பம் என்று ஒன்று இருந்தால் நிச்சயம் துன்பம் என்கிற ஒன்று இருக்கும். நம் வாழ்க்கையில் இந்த துன்பத்தை அனுபவிக்காதவர்கள் யாரும் இல்லை, என்னோடு சேர்த்து நீங்களும் தான். அந்த துன்பம் என்பது உங்களுக்கான சோதனை. அதை நீங்கள் உணர்ந்து கொண்டால் போதும், வாழ்க்கையில் சாதனை என்கிற ஒன்றை நிச்சயமாக அடைவீர்கள். இறைவனின் தராசில் துன்பமும் இன்பமும் சரிசமமாகத்தான் இருக்கும். ஒவ்வொருவரின் வாழ்க்கையிலும் இந்த இன்ப துன்பங்கள் வரும். துன்பத்தை கண்டு துவண்டு விடாதே, இன்பத்தை கண்டு பெரிதாக வாடி ஆடி விடாதே என்று சொல்லி, துன்பம் ஒரு சோதனை, நம்மை சாதனையாக்கும் ஒரு சோதனை. நன்றி, வணக்கம்.
நல்ல வேளை உங்களுடைய பேச்சு வந்து எனக்கு துன்பமாகவும் இல்லை, சோதனையாகவும் இல்லை.
<laughs>
இன்பமாகத்தான் இருந்தது, சாதனையாகத்தான் இருந்தது. ஒரு பர்சனல் கேள்வி. ஒரு சோதனை வரும்போது உங்களுக்கு வந்து ஆண்டவன் மேலே கோபம் வருமா? ஏன் இப்படி என்ன பண்ணுற அப்படின்னு நீங்கள் ஆண்டவனை பார்த்து கோவப்படுவீங்களா? அல்லது நன்றி தெய்வமே, இந்த சோதனை மூலமாகத்தான் நான் வந்து நிறையா கற்றுக்கிட்டேன், என்னுடைய தவறுகளை திருத்திக்கிட்டேன், அது வந்து அதற்கு ஒரு வாய்ப்பாக அந்த சோதனை தான் இருந்தது அப்படி தோணுமா?
எனக்கு எப்பவுமே அ வாழ்க்கையில சின்ன சின்ன ஒரு சோதனைகள் வரதான் செய்யும். ஆனால் ஒரு பெரிய சோதனையும் வரும். அப்போ நான் என் மனசுக்குள்ள நான் நினைக்கிறது என்னன்னா, அந்த சோதனையின் மூலமா நான் எவ்வளவு பலமானவன் என்பதை என்ன பரிசீலனை செய்வதற்கான ஒரு சோதனையா தான் நான் அத பார்ப்பேன். அ ஐயோ! இந்த சோதனையெல்லாம் குடுத்துட்டே, நீ எல்லாம் கடவுளா? உனக்கெல்லாம் கண்ணு இருக்கா? அப்படின்னு ஒரு சிலர் திட்டுவார்கள். ஆனால் அந்த சோதனைங்கிறது இப்ப யாருக்கு பரீட்சை வைப்போம்? நல்லா எழுதி படிக்க தெரிந்தவர்களுக்குத்தான் பரீட்சை. படிக்கவே தெரியாதவர்களுக்கு பரீட்சை அல்ல. அந்த சோதனையிலிருந்து என்னால் மீண்டு வர முடியும். அதனால் தான் எனக்கு அந்த சோதனை வருகிறது. இந்த சோதனையிலிருந்து பல பாடங்களை நான் கற்றுக்கொள்கிறேன். நிச்சயமா அந்த பாடம் என்னைக்குமே என்ன ஒரு தோல்வியில வீழ்த்தாம, அந்த க அடுத்த படி வெற்றிக்கு அது பயன்படும்னு நான் நினைப்பேன்.
சிறப்பு. வாழ்க வளர்க. நன்றி.
நன்றி, நன்றி.